மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சமபந்தி விருந்து. மதுரை மாவட்டம் கோரிப்பாளையம் அரசு ராஜாஜி மருத்துவமனை அருகில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தளபதி விஜய் ஆணைக்கிணங்க வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மத்திய பகுதி சார்பாக சமபந்தி விருந்து வடக்கு மாவட்ட தலைவர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடு தளபதி பிரியன் நடராஜன் உடன் ரமேஷ் தினேஷ் தீபக் காக்குவீரன் வடிவேல் உசேன் ஜெயின் நபில் கபீஷ் ஈஸ்வரன் மணி பாபு நாகராஜ் சௌரி கலகத் தோழர்கள் மற்றும் வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விருந்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.